என்னங்க இப்ப விஜய் என்ன நினைச்செல்லாம் பேசிட்டு போயிடலாமா? தனிப்பட்ட முறையில எவ்வளவு அறிவுரைகள் சொல்லியிருக்காரு, எவ்வளவு அவருக்கு கைடன்ஸ் பண்ணிருக்காரு, எவ்வளவு நல்லது கெட்டது எல்லாமே அவர் காட்டி கொடுத்து, இவரையும் மறைமுகமா கேலி கிண்டல் பண்ணணும். எந்த அளவுக்கு ஆள் மனசுல இருந்து அள்ளி கொடுத்தோமோ பாசத்தை, அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துட வேண்டியது அதுக்கு பதிலடி அப்படின்னு அதை கொடுத்துட்டாரு. அப்படிதான்.
பிரியகுமார் வந்து ஒரு பைபிள் போல, ஒரு வேத வசனங்கள் போல என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வாய்கள்ல இருந்து வந்திருக்கு இந்த வார்த்தையெல்லாம் பேசினது யாருன்னா அண்ணன் பிரியகுமார் தான். இதே பிரியகுமார் அவர்கள் தான் ஏகலைவன்ட்ட இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு. புரியுதுங்களா? சீமான் எவ்வளோ பாசம் உங்கள் மேலே வச்சுருந்தாரு, நீங்கள் இப்படி அவருக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே விஜய், அவரை கேலி கிண்டல் பண்ணிட்டீங்களே விஜய் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே கேள்வியை தான் இப்போ பிரியகுமார் அவர்கிட்ட கேட்போகிறோம். அப்போது பிரியகுமார் அவர்களே, உங்களுடைய சேனல் நீங்கள் எப்படி வளர்த்தீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போன போட்டு அடி ஏறி அடிடா பிரியகுமார், நீ ஏறி அடி, அண்ணன் இருக்கேன், எவனாவது நான் எவன் எவன் வேணா சொல்லிட்டோம். இவரை வந்து மாநாட்டில் கேலி கிண்டல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இதுதான் முக்கியமான வார்த்தை. இப்போது சீமான் அவர்கள் உங்கள் மேலே வந்து பாசம் எவ்வளோ வச்சுருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவுரை சொன்னார், எந்த அளவுக்கு உங்களை கைடன்ஸ் பண்ணார், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் காமிச்சு கொடுத்தாரு. அப்போ அப்படிப்பட்ட மனுஷனை நீங்கள் அந்த கேலி கிண்டல் பண்ணாமல் முதல் மாநாட்டில் பண்ணாமல் போயிருக்கலாம். அப்படி நீங்கள் வந்து கேலி கிண்டல் வந்து பண்ணீங்க. அந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசத்தை அள்ளி கொடுத்தாரோ அதே மாதிரி பதிலடியும் வந்து அள்ளி தான் கொடுக்கணும். அதான் வந்து சீமான் அவர்கள் பண்ணுறாரு. அப்போ சீமான் அவர்கள் திமுக வேலை போயிட்டார், திமுக சொல்லி தான் சீமான் பேசுகிறார் அப்படிங்கிறத நான் எடுத்துக்க மாட்டேன்னு. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் பிரியகுமார் அவர்கள் ஐயா ஏகலைவன்ட்ட கொடுத்த ஒரு பேட்டி, அந்த பேட்டியில் விஜய்க்கு வந்து எதிராக பேசியிருக்காரு, அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவாக பேசியிருக்காரு. அப்போ அந்த பேட்டி வந்து இப்போ இணையத்தில் முழுக்க முழுக்க வைரலாக போயிட்டு இருக்கு. ஐயா ஏகலைவன் ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுக்கு அண்ணன் பிரியகுமார் ஒரு பதில் கொடுக்குறாரு. அந்த பதில் இருக்கு இல்லையா, அந்த பதில் தான் முக்கியமான பதில். அப்படி பேசின பிரியகுமார் வந்து இப்போ இப்படி மாறிட்டாரா, அப்படி சீமான் அவர்களை வந்து விஜய் கிண்டல் பண்ணாரு, அது வந்து தப்புன்னு பேசின அதே பிரியகுமார் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களை எவ்வளவு தரம் தாழ்ந்து வந்து விமர்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து விமர்சிச்சுட்டு இருக்காரா. அப்போ இந்த ஒப்பீடு அப்படின்னு சொல்லி நம்மளால எல்லாம் இந்த வீடியோ எடுத்து போட்டு ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் வீடியோ எடுத்து போட்டு பிரியகுமார் அவர்களுக்கு வந்து டேக் பண்ணி டேக் பண்ணி இது வந்து அதிமுகட்ட பேரோலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு அன்னை பிரியகுமார். போகிறதுக்கு முன்னாடி இப்படி இருந்தார், ஒரு சுத்தமான நேர்மையான பத்திரிகையாளராக இருந்தார், ஒரு யூடியூபராக இருந்தார். அந்த கண்ணில் பார்க்கக்குள்ள சீமான் அவர்கள் பண்ணுறது வந்து சரின்னு தோணுச்சு. இப்போ வந்து அதிமுகட்ட பேமெண்ட் வாங்குறனால அந்த இந்த கண்ணோட்டம் வந்து மாறி சீமான் எது பண்ணாலும் தப்பு அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்டு வராங்க. அப்போ அந்த காணொலியில் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பைபிள் மாதிரியே பைபிள் மாதிரி என்ன பண்ணிட்டேன் எழுதிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவ்வளவு தெளிவான ஒரு பேச்சுங்க. இப்போ சீமான் அவர்களை வந்து விஜய் கிண்டல் பண்ணிட்டார்ல, அதுக்கு அவர் கொடுத்த பதிலடி தான் நம்ம பதிலுக்கு இப்போ அவர் கொடுக்குறோம். அவர் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணக்குள்ள அவருக்கு நம்ம பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதில் சொல்கிறாரு ஐயா வந்து கேள்வி கேட்குறாரு, சீமா திடீர்னு வந்து எமோஷன் ஆகி வந்து காரணம் எமோஷன் ஆகி விஜய் வந்து விமர்சிக்கிறாரே, அது காரணம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, திமுக தூண்டி விடுதுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாரு. நல்லா கேள்வியை பாருங்கள். சீமான் அவர்கள் வந்து விஜய் நீ அந்த பக்கம் நிற்காத, இந்த பக்கம் நிற்காத, நடுவில் நிற்காத, செத்து போயிடுவா அப்படிங்கிற கடுமையான விமர்சனம் வைக்கிறார்ல. அதுக்கப்புறம் இந்த பேட்டியை வந்து ஐயா ஏகலைவன்ட்ட கொடுக்குறாரு அண்ணன் பிரியகுமார். அப்போ ஐயா வந்து இந்த கேள்வி கேட்குறாரு, அதாவது சீமான் அவர்கள் இந்த மாதிரி திடீர்னு விஜயை வந்து அடிக்கிறாரு, அது காரணம் திமுக தூண்டி விடுதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பிரியகுமார் அவர்கள் கொடுத்த பதில் பாருங்க, எனக்கு வந்து அப்படி தோணலைங்க, யார் பேசுகிறா, யார் வந்து இந்த மாதிரி பேசுகிறா, சீமான் அவர்கள் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு இந்த மாதிரி அவர் காசு வாங்கிட்டு தான் விஜய் அடிக்கிறாருங்கிறது எனக்கு வந்து தெரியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இப்படி ஒரு கரையை வந்து பூச பார்க்குறாங்க. அதாவது விஜயை வந்து சீமான் அடிக்கிறது காரணம் திமுகன்னு சொல்லி சீமான் அவர்கள் மேலே வந்து கரையை பூச பார்க்குறாங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அன்னை பிரியகுமார். அடுத்து வந்து சொல்கிறாரு, நவம்பர் ஒன்றாம் தேதி சீமான் அவர்கள் வந்து பேசித்தான் ஆகணும், ஏன்னா வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்கிறார். அடுத்து சொல்கிறாரு, விஜய் வந்து என்ன நினச்சாலும் பேசிட்டு போயிடலாமா, விஜய்க்குன்னு ஒன்றும் ஸ்பெஷல் அத்தாரிட்டியெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. அடுத்த இதான் முக்கியமான வார்த்தை. உங்களுக்கு தெரியும் ஐயா, சீமான் அவர்கள் விஜய் மேலே எவ்வளவு பாசம் காட்டினார் அப்படின்னு சொல்லி. இதான் வந்து முக்கியமான வார்த்தை பாருங்க. சீமான் அவர்கள் விஜய் மேலே எவ்வளவு பாசம் காட்டினார் தெரியுமா அப்படின்ட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு. தனிப்பட்ட முறையில் எவ்வளவு அறிவுரை வந்து சொல்லியிருப்பாரு, தனிப்பட்ட முறையில் எவ்வளவு வந்து கைடன்ஸ் வந்து பண்ணியிருப்பாரு, எவ்வளவு நல்லது கெட்டதெல்லாம் வந்து காட்டி கொடுத்துருப்பாரு. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. இது நம்ம பிரியகுமார் தான் சொல்லியிருக்காப்புல. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜயை போட்டு பொழக்கிறாரு. முதல் மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்களை விஜய் கேலி கிண்டல் பண்ணுறாப்புல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சீமான் அவர்கள் மேலே அப்பயே கரை பூசுறாங்க, திமுக காசு வாங்கிட்டு தான் சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்கிறாரு. அதுக்கு இவர் பேசுகிறாரு, சொல்கிறாரு, அவ்வளவு யதார்த்தமாக உங்கள் மேலே வந்து பாசம் காட்டின மனுஷனை குறைஞ்சபட்சம் கடந்து போயிருக்கலாம். அவ்வளோ யதார்த்தமாக உங்கள் மேலே பாசம் காட்டினார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவ்வளோ யதார்த்தமாக உங்கள் மேலே வந்து பாசம் காட்டினார். உங்களுக்கு பல குறைகள் அந்த இதெல்லாம் சொல்லியிருக்காரு, நல்லது கெட்ட சொல்லியிருக்காரு, உங்கள் குறைகளை வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு, அறிவுரை வந்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷன் நீங்கள் குறைஞ்சபட்சம் கடந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தமிழ் தேசிய வேணாங்கிறீங்க, பரவாயில்ல திராவிடத்தை மட்டும் வச்சுட்டு போய் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அப்போ இவரை வந்து மாநாட்டில் கேலி கிண்டல் பண்ணாமல் இருந்திருக்கலாம். இதுதான் முக்கியமான வார்த்தை. இப்போது சீமான் அவர்கள் உங்கள் மேலே வந்து பாசம் எவ்வளோ வச்சுருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவுரை சொன்னார், எந்த அளவுக்கு உங்களை கைடன்ஸ் பண்ணார், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் காமிச்சு கொடுத்தாரு. அப்போ அப்படிப்பட்ட மனுஷனை நீங்கள் அந்த கேலி கிண்டல் பண்ணாமல் முதல் மாநாட்டில் பண்ணாமல் போயிருக்கலாம். அப்படி நீங்கள் வந்து கேலி கிண்டல் வந்து பண்ணீங்க. அப்போது எந்த அளவுக்கு ஆழ் மனதிலிருந்து பாசத்தை அள்ளி கொடுத்தாரோ, இதான் முக்கியமான வார்த்தை. எந்த அளவுக்கு உங்கள் மேலே பாசத்தை அள்ளி கொடுத்தாரோ அதே மாதிரி பதிலடியும் வந்து அள்ளி தான் கொடுக்கணும். அதான் வந்து சீமான் அவர்கள் பண்ணுறாரு. அப்போ சீமான் அவர்கள் திமுக வேலை போயிட்டார், திமுக சொல்லி தான் சீமான் பேசுகிறார் அப்படிங்கிறத நான் எடுத்துக்க மாட்டேன்னு அண்ணன் பிரியகுமார் வந்து ஒரு பைபிள் போல, ஒரு வேத வசனங்கள் போல என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய வாய்கள்ல இருந்து வந்திருக்கு. இந்த வார்த்தையெல்லாம் பேசுனது யாருன்னா அண்ணன் பிரியகுமார் தான். இதே பிரியகுமார் அவர்கள் தான் ஏ கலைவன்ட்ட இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு. புரியுதுங்களா? சீமான் எவ்வளோ பாசம் உங்கள் மேலே வச்சிருந்தாரு, நீங்கள் இப்படி அவருக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே விஜய், அவரை கேலி கிண்டல் பண்ணிட்டீங்களே விஜய் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதே கேள்வியை தான் இப்போ பிரியகுமார் அவர்கிட்ட கேட்போறோம். அப்போது பிரியகுமார் அவர்களே, உங்களுடைய சேனல் நீங்கள் எப்படி வளர்த்தீங்க? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து போன போட்டு அடி ஏறி அடிடா பிரியகுமார், நீ ஏறி அடி, அண்ணன் இருக்கேன், எவனாவது நான் எவன் எவன் வேணா சொல்லிட்டோம், நீ காசுக்காத அப்படி இப்படின்னு, நீ ஏறி அடிடா அண்ணன் நான் இருக்கேன், நீ பேசுடா நான் இருக்கேன் அப்படின்னு அண்ணன் சீமான்ட்ட எப்படியெல்லாம் உங்களை பேசியிருப்பார் ஆடியோ வெளியிட்டு.
அப்போ அண்ணன் நீங்கள் குறைஞ்சபட்சம் அதே மாதிரி இப்போ பிரியகுமார்கிட்ட நம்ம கேட்குறோம். இப்போ விஜய்க்கு வந்து இந்த மாதிரி பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருல, இப்போ அதான் நாம பிரியகுமார் அண்ணன்ட்ட கேட்குறோம். இப்போ உங்களுக்கு நீங்கள் அதிமுக பேரோலில் வந்து வேலை செய்ய போயிட்டீங்க, சரியா? ஆனால் வந்து நீங்கள் என்ன விஜய்க்கு வந்து செம்பு தூக்க விஜய்கிட்ட வந்து காசு வாங்குறதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டீங்க, காசு வாங்கிட்டு பேசுகிறீங்க, ஓகே. அப்படி இருக்கவங்க நீங்கள் குறைஞ்சபட்சம் உங்கள் மேலேயும் சீமான் அவர்கள் பிரியகுமார் மேலே எவ்வளோ பாசம் வச்சார், எவ்வளோ இது வச்சுருந்தா, அவ்வளோ அவ்வளோ தூரம் உள் மனசுலேருந்து, அதாவது வெள்ளேந்தியா சீமானு அப்படிங்கிற அளவுக்கு பேசினார். பிரியகுமார்லாம் என்னுடைய தம்பி, பிரியகுமார்லாம் அப்படி பேசினார். எப்படி பேசியிருப்பாருன்னா, ஃபாதர்லாம் சொல்கிறாங்கடா நீ வேறு லெவலில் வேலை செய்கிறடா, சூப்பராக அண்ணன் பேச்சை வந்து நீ மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து பண்ணுற, வே சூப்பரான வேலை உனக்கு, அப்போது அதுலேருந்து காசு வந்தால் கூட வச்சுக்கடா, அப்போது நம்ம மக்களுக்காக உழைக்கிறோம்னா மக்கள்கிட்ட இருந்து காசு வரும்டா அப்படி பேசினாரே, அவ்வளோ வெள்ளேந்தியாக பேசினாரே. நம்ம தம்பி சேனலுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க, நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு அவங்களாம் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசினாரே. அப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் விஜய்க்கு சொன்ன அறிவுரையை வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ ஒரு தம்பியாக ஒரு நான் சொல்ல வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது, காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறாரு அண்ணன், தம்பி வந்து என்ன பண்ணுறது, எடுத்தானே சொல்ல முடியும். ஆ நீங்கள் விஜய்க்கு சொன்ன மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. குறைஞ்சபட்சம் என்ன பண்ணியிருக்கலாம் ஐயா அண்ணன் பிரியகுமார் அப்படின்னா, சீமான் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணாமல் தவிர்த்துட்டு போயிருக்கலாம். இவர் சொன்ன மாதிரி சீமானை வச்சா நம்ம மூணு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, நம்ம சீமான் இல்லைன்னா இந்த சேனல் இல்லை, சீமான் இல்லைன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைப் நம்மளுக்கு வந்து வந்திருக்க மாட்டாங்க, நம்மளையெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இதே உங்கள் தம்பி அண்ணன் வந்து இன்னொரு சேனல் ஜபாகியர்னு வச்சுருக்காரு, அது ஒன்றும் போகாதுன்னு வைங்களேன். அது பாரிசாலண்டை அப்புறம் வந்து கிஷோர் கேசாமிட்ட யாராவது இன்டர்வியூ எடுத்து போட்டால் தான் போகும். தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசினா ஒன்றும் பெருசாக போகாது. அப்போது என்னென்னா புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்செல்லாம் வந்து வராது. அது டேரெக்டாக சீமான் அவர்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வேலையை தொடர்ந்து பார்த்தாரு. பிரியகுமார் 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 நம்ம தம்பிக நம்ம தம்பிய. ஆனால் சீமான் ஒரு கூட்டத்தில் கலந்துருக்காருன்னா இவர் போய் நிற்பாரா? சீமான் அவர்கள் பார்த்தோன்னே பிரியகுமார் வாங்க அப்படின்னு எங்களை கட்டி பிடிச்சாரு, அப்படி எங்கள் மேலே வந்து அண்ணன் அவ்வளோ பாசமாக இருக்கார் அப்படின்லாம் நீங்கள் வீ அப்படின்லாம் சொல்லி ட்விட்டரில் பதிவு போட்டு சீமானுக்கு ஆதரவாக பதிவு போட்டு என்னென்னமோ பண்ணீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், குறைஞ்சபட்சமாக மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு காரணம் சீமான் தானே. சீமான் அப்படிங்கிற ஒரு மனுஷன் தானே, நாத்தாக்கா கட்சிக்காரன் தானே உங்கள் சேனலை பார்த்து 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 உங்களை வந்து வளர்த்தான். பல பேர் இப்போ இவருக்கு எதிராக பதிவு போட்டவங்க கூட என்னம்மா பண்ணி என்னம்மா பண்ணியிருக்காங்க, பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்கு தமிழ் தேசியத்தோட உண்மையான ஊடகவியலாளர் பிரியகுமார் சொல்லி வாழ்த்துக்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் போட்டவங்க தான் இப்போ இந்த காணொலியை எடுத்து போட்டு பிரியகுமாரை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவ்வளவு பேர் பாசம் காட்டினாங்களே. அப்போ குறைஞ்சபட்சம் சீமானை விடுங்க, சீமானே உங்களை வளர்த்து விட்டார். ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாம் முப்பது வயசுக்குள்ளே இருக்க பசங்க தான் உங்கள் சேனலை வந்து விரும்பி பார்க்குறது. எவ்வளோ பாசம் வச்சுருப்பாங்க, அண்ணே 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 பிரியகுமார் அண்ணே பிரியகுமார் அண்ணேன்னு. ஆ உங்கள் மேலே எவ்வளோ பாசம், எவ்வளோ அன்பு, எவ்வளவு நேசம். அப்போ அவங்களுக்கா நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி மறைமுகமாக சீமான் அவர்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணாமல் கிண்டல் பண்ணாமல் விட்டுட்டு விஜய் வந்து போயிருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பாசம் வச்சுருந்தார் சீமான் அவர்கள், உங்களுக்கு வந்து கைட்லைன்ஸ் பண்ணார். அப்போ அவரை நீங்கள் பேசும்போது அது அதை நீங்கள் வந்து தவிர்த்துருக்கலாமே. நான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சீமான்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கலை, அதாவது விஜய் எடப்பாடியெல்லாம் வந்து ஜெயிக்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் அண்ணாமலையெல்லாம் பணத்தை வந்து எல்லா கட்சியிலையும் வாங்கிட்டு இது பண்ணுறாங்க. சீமான்லாம் வந்து ஜெயிக்க மாட்டார், தோற்று தோற்று போயிடுவார்.
அதை விட ஒன்று சொன்னீங்க பாருங்கள், அந்த கிரிக்கெட் மேட்ச்சு அதுதான் வந்து கொடூரத்தோட உச்சனே. எப்படின்னா, அதாவது முதுகில் குத்துறது துரோகம் பண்ணுறதெல்லாம் வந்து அது அது அதெல்லாம் எனக்கு அந்த வார்த்தையை விட உச்சத்துக்கு போயிட்டீங்க. காட்டி கொடுக்குறதா அப்படி வேணால் வச்சுக்கலாம். அதான் நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வந்து நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களை காட்டி கொடுத்தார்ல ஒரு துரோகி கூடயே இருந்து, அந்த துரோகிக்கும் உங்களுக்கும் எந்த வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன். காட்டி கொடுக்குறதானே எதிரிட்ட வந்து காட்டி கொடுக்குறதா அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்போ பணத்துக்காக நீங்கள் எந்த இடத்துக்கு போயிட்டீங்க? விஜய்க்கு நீங்கள் பாடம் எடுத்த இவர் பணத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் போய் வளர்த்த சீமானா வச்சு வளர்ந்துக்கிட்டு எந்த இடத்துக்கு போயிட்டீங்க? அப்போ இந்த கேள்வியை நீங்கள் விஜய்கிட்ட கேட்ட கேள்வியெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறோம். முடிஞ்சா என் பேரை சொல்லியே ஒரு பதிவு போடுங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.